சரஸ்வதி நூற்றி எட்டு போற்றி ஓம் அறிவின் வடிவே போற்றி ஓம் அறியாமை நீக்குவாய் போற்றி ஓம் அபயம் அளிப்பாய் போற்றி ஓம் அனுபூதி அருள்வாய் போற்றி ஓம் அச்சமாளை கரத்தாய் போற்றி ஓம் அறிவின் தலைவியே போற்றி ஓம் அழகில் அன்னமே போற்றி ஓம் அளவில்லா புகழினாய் போற்றி ஓம் அன்னவாகினியே போற்றி ஓ அகிலம் காப்பாய் போற்றி ஓம் ஆசான் வடிவே போற்றி ஓம் ஆனந்த ரூபினியே போற்றி ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆயக்கலை அருள்வாய் போற்றி ஓம் இகபர சுகம் தருவாய் போற்றி ஓம் இசை வடிவானாய் போற்றி ஓம் இளமான் சாயலாய் போற்றி ஓம் இன்னிசை குயிலே போற்றி ஓம் ஈகை குணத்தாலே போற்றி ஓம் ஈடினை இலாலே போற்றி ஓ ஈடேற்றுபவளே போற்றி ஓம் உண்மை பொருளே போற்றி ஓம் உலகம் உய்விப்பாய் போற்றி ஓம் என் எழுத்து ஆனாய் போற்றி ஓம் எழிலே உருவானாய் போற்றி ஓம் ஏடு ஏந்தியவளே போற்றி ஓம் ஏகாந்த ரூபினியே போற்றி ஓம் கல்விக்கு வித்தே போற்றி ஓம் கலைமகள் தாயே போற்றி ஓம் கலை களஞ்சியமே போற்றி ஓம் கற்றோருக்கு இனியாய் போற்றி ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி ஓம் கலைவாணி தாயே போற்றி ஓம் கலைக்கு அரசியே போற்றி ஓம் கம்பரை காத்தாய் போற்றி ஓம் காட்சிக்கு எளியாய் போற்றி ஓம் காயத்ரி ஆனவளே போற்றி ஓம் குருவின் வடிவே போற்றி ஓம் குறை பொறுப்பாய் போற்றி ஓம் குணக்குன்று ஆனாய் போற்றி ஓம் குணம் கடந்தவளே போற்றி ஓம் குருபரர் நாவில் உறைவாய் போற்றி ஓம் கூத்தருக்கு அருளினாய் போற்றி ஓம் கூத்தனூர் வாழ்பவளே போற்றி ஓம் சகலகலாவள்ளியே போற்றி ஓம் சரஸ்வதி தாயே போற்றி ஓம் சதுர்முகன் நாயகியே போற்றி ஓம் சந்தேகம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் சச்சிதானந்த ரூபமே போற்றி ஓம் சாரதாம்பிகையே போற்றி ஓம் சாந்த சொரூபிணியே போற்றி ஓம் சான்றோர் வடிவே போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சித்தி அளிப்பாய் போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் ஞான வித்யாம்பிகையே போற்றி ஓம் ஞானேஸ்வரி தாயே போற்றி ஓம் ஞானம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் ஞான சக்தி வடிவே போற்றி ஓம் ஞானாசிரியை ஆனாய் போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் தஞ்சம் அளிப்பாய் போற்றி ஓம் மிக்கவளே போற்றி ஓம் தயாநிதி தருபவளே போற்றி ஓம் தூய மனதினாய் போற்றி ஓம் நவமி தேவதையே போற்றி ஓம் நன்னரி நாயகியே போற்றி ஓம் நலம் அருள்பவளே போற்றி ஓம் நாவின் அரசியே போற்றி ஓம் நான்மறை வித்தகியே போற்றி ஓம் நாத வெல்லமே போற்றி ஓம் நாதாந்த வடிவே போற்றி ஓம் நிறைவாழ்வு தருவாய் போற்றி ஓம் நுட்பம் மிக்கவளே போற்றி ஓம் தம் திலகமே போற்றி ஓம் பண்ணின் வடிவாய் போற்றி ஓம் பளிங்கு மனதினாய் போற்றி ஓம் படிக நிறத்தினாய் போற்றி ஓம் பாட்டின் இனிமையே போற்றி ஓம் பாட்டின் பொருளே போற்றி ஓம் பிரணவ பொருளே போற்றி ஓம் பிரம்மஞானியே போற்றி ஓம் பிரம்மன் துணைவியே போற்றி ஓம் புலமை மிக்கவளே போற்றி ஓம் பூரண வடிவினாலே போற்றி ஓம் புவனம் காப்பவளே போற்றி ஓம் புனிதம் மிக்கவளே போற்றி ஓம் வாக்கில் இருப்பவளே போற்றி ஓம் வாக்கு தேவதையே போற்றி ஓம் வித்யாம்பிகையே போற்றி ஓம் வித்தகரத்தினமே போற்றி ஓம் மந்திர வடிவினாய் போற்றி ஓம் மயக்கம் தீர்ப்பாய் போற்றி ஓம் முக்காலம் அறிந்தாய் போற்றி ஓம் முக்தி அருள்பவளே போற்றி ஓம் மூல நட்சத்திரத்தாளே போற்றி ஓம் ரத்தினமே போற்றி ஓம் மேன்மை மிக்காய் போற்றி ஓம் வழித்துணை வருவாய் போற்றி ஓம் வரம்பழ தருவாய் போற்றி ஓம் வீணை தாங்கியவளே போற்றி ஓம் வெண்தாமரை உறைவாய் போற்றி ஓம் வெள்ளாடை உடுத்தாய் போற்றி ஓம் வித்தகம் அழிப்பாய் போற்றி ஓம் வேதாந்த நாயகியே போற்றி ஓம் வேத வடிவினாலே போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி